Welcome to Vanaja Mani's Kitchen. நான் இப்போ வெல்லம் அதிரசம் செய்ய போகிறேன். அதுக்கு நம்ம எந்த பாத்திரத்தில் அரிசி எடுக்கிறோமோ அதால் முக்கால் வெல்லம், அதால் பாதி தண்ணி, சுக்குப்பொடி கொஞ்சம், ஏலப்பொடி கொஞ்சம். கப்பால் எடுத்தாலும் டம்ளரில் எடுத்தாலும் இதான் மெஷர்மெண்ட்டு. இப்போ அதிரசம் செய்ய எடுத்து வச்ச அரிசியை கழுவி ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை துணியில் உலர்த்த போகிறோம். ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து கால் மணி நேரம் வரைக்கும் துணியில் இருந்தால் போதும். அரிசியை எடுத்து பிடிக்கும்போது கையில் ஈரம் இருக்கணும், ஆனால் இவ்வளோ தண்ணி இருக்கக்கூடாது. அதனால் கொஞ்சம் உணரட்டும். உணர்ந்த பிறகு உங்களுக்கு அந்த பதம் காட்டுறேன். அரிசி உணர்ந்துடுது எப்படின்னு பாருங்கள். அப்படி கையில் பிடிச்சாக்கா தண்ணி இருக்கக்கூடாது, அப்படி பிடிச்சா ஈரம் இருக்கணும் அரிசியில், அவ்வளோதான். இப்போ எடுத்து ஜாருக்கு மாற்றிக்கிறேன். அரிசின்னு வந்து மாவு காட்டுறேன். பாதி பாதியாக போட்டு அரைச்சிக்கலாம். நானூறு கிராம் அரிசி ஊற வச்சு காய வச்சேன்ல, உணர்த்தேன்ல, அந்த அரிசியை மிக்சியில் போட்டு அரைச்சின்னு வந்துட்டேன். இது வந்து காற்று போகக்கூடாது, மூடி வச்சிடணும். வெல்லம் அதிரசம் செய்ய பாகு காய்ச்சணும். இதால் ஒன்று அரிசி எடுத்தேன், முக்கால் வெல்லம், அரை தண்ணி. கொஞ்சம் அடி கனமான பாத்திரமாக இருந்தால் தான் பாவு அடி பிடிக்காமல் வரும். அதுக்காக தான் குக்கர் வச்சுருக்கேன். இப்போ முக்கால் வெல்லம் பாகு காய்ச்ச தண்ணி கொதிக்கட்டும், வெல்லம் சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிச்சுடுது, வெல்லம் சேர்த்துக்கலாம். எதால் எடுக்கிறோமோ அதால் ஒரு கப்புன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கப்பு அரிசின்னா முக்கால் கப்பு வெல்லம், அந்த அளவுக்கு போட்டால் சரியாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி கூட போனால் கூட பயம் இல்லை. அடுப்பில் எண்ணெய் சத்தை வச்சு கிண்டுனா சரியாயிடும். கொதிக்கட்டும். லேசாக வெல்லம் கரைஞ்சி வரும்போது வெல்லத்தில் தூசி இருக்கும், அதை வடிகட்டிக்கலாம். சூப்பு வடிகட்டி போட்டு வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் பாவு காய்ச்சிக்கலாம். அப்போ பாவு காய்ச்சும் போது தான் ஏலக்காய் பொடியும் சுக்கு பொடியும் போடணும். இப்போ போடக்கூடாது. வெல்லம் கரைஞ்சிடுது. இப்போ வடிகட்டிக்கலாம். இப்போ வெள்ளை தண்ணியை வடிகட்டிக்கலாம்.
லேசாக மண் இருக்குது, வடிகட்டி ஊற்றிக்கலாம். வடிகட்டியாச்சு. கொஞ்சமாக இருக்கிற தூசி மேலோட நின்று போச்சு. மணல் வந்து அந்த குக்கர்லேயே தங்கிடுது. குக்கரை கழுவிட்டேன். வெள்ளை கரைசலை ஊற்றி பாவு காய்ச்சிக்கலாம். நல்லா காயட்டும். ஒரு கம்பி பதம் வரணும். அப்படி இல்லைன்னா தண்ணியில் ஊற்றி பார்த்தா தக்காளி பதம் கையில் எடுக்கிற மாதிரி வந்ததுன்னா மாவு கொட்டி கிண்டிக்கலாம். கொதிக்கட்டும். இன்னும் பாகு பதம் வரல. தண்ணியில் ஊற்றி பார்த்தா தக்காளி பதம் கையில் எடுக்கிற மாதிரி உருண்டையாக வரணும். அதான் இதுக்கு பதம். ஊற்றி பார்ப்போம். கரையுது. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கலாம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் எடுத்து பிடிக்க வரல. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கலாம். அடுப்பை ஸ்லோவாக்கிக்கிறேன். இப்போ பார்ப்போம். கொஞ்சோண்டு எடுத்து ஊற்றி பார்ப்போம். இதான் பதம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக மாவை கொட்டி கிண்டணும். கீழே இறக்கி வச்சுக்கிறேன். கிண்டுறது வசதியாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கிண்டிக்கலாம். இப்படி தான் கிண்டணும். சூடு ஆறுறதுக்குள்ளே கிண்டிக்கணும். ஏலக்காய் பொடி போட்டுக்கிறேன். சுக்கு பொடி போட்டுக்கிறேன்.
பாவு காய்ச்சும் போதும் போடலாம், இது கிண்டும் போதும் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் மாவு இருக்குது, அதையும் போட்டுக்கலாம். போதும்னா மாவு நிறுத்திக்கலாம், தேவைப்பட்டால் மாவு சேர்த்துக்கலாம். இந்த சமயத்தில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். எல்லா மாவும் போட்டுட்டேன். கிண்டுனா போதும், அதிரசம் மாவு ரெடி ஆகிடுது. ஒரு ரெண்டு நாளைக்கு புளிக்க வச்சுட்டு அப்புறமா அதிரசம் போட்டுக்கலாம். இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஒரு ஸ்பூன் நெய் தடவி வச்சிடணும். ஒரு அரை ஸ்பூன் நெய் எடுத்து மேலோட போட்டு தடவி வச்சிடணும். மாவு சூடாக இருக்குது, ஆறுன பிறகு தான் மூடி வைக்கணும். ஃப்ரிட்ஜிலையும் வைக்கலாம், வெளியும் வைக்கலாம். ஒரு நாள் வச்சுருந்து சில பேர் ரெண்டு நாள் மூணு நாள் கூட வச்சுருக்கலாம், வச்சுருப்பாங்க. ஒரு வாரம் வச்சுருந்தா கூட கெடாது. எப்போ வேணாலும் நம்ம அதிரசம் தட்டிக்கலாம். அதிரசம் வெல்லம் போட்ட அதிரசம் மாவு ரெடி ஆகிடுது. அதிரசம் செய்யும்போது காட்டுறேன். இப்போ மாவு எடுத்து ஆற வச்சிடலாம். அப்படியே ஒரு அரை ஸ்பூன் நெய் மேலோட போட்டிருக்கோம். நெய் எதுக்கு போடுறோன்னா மாவு கெட்டியாகாமல் சாஃப்டாக இருக்கிறதுக்காக தான். நேற்று வெள்ளை அதிரசம் மாவு கிண்டணும், இன்றைக்கி புளிச்சி இருக்குது. அதை இன்றைக்கி அதிரசம் தட்டிக்கலாம். பாருங்கள், இது போல் லூஸாக இருக்குது. கொஞ்சம் டைட்டாக போனால் கூட வெந்நீர் தெளித்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ அதிரசம் தட்டலாம், பார்க்கலாம் வாங்க. மாவு உருண்டை உருட்டி வச்சுருக்கேன். அதிரசம் தட்டலாம். இவ்வளோ தளதளன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பேப்பரில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். எண்ணெய் காயுது வானலில். இந்த திட்டத்துக்கு மொத்தமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். வானலில் போட்டுக்குவோம். ஒன்று ஒன்றா தான் போடணும். எண்ணெய் இன்னும் கொஞ்சம் காயணும். காஞ்சாதான் போட்ட உடனே மேலே எழும்பி வரும். எண்ணெய் இன்னும் கொஞ்சம் காயட்டும். ஒரு நிமிஷம் வேகட்டும். வெந்ததும் திருப்பி விடலாம். வெந்து மேலே வருது பாருங்கள். பூரிக்கு ஊற்றுற மாதிரி அப்படி மேலேயும் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எழும்பி வருது, வேகட்டும். ஒன்று ஒன்றா போட்டு எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். நேற்று கிண்டி வச்ச மாவு கொஞ்சம் புளிச்சாதான் அதிரசம் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் வேகணும், திருப்பி விட்டுக்கலாம். ரொம்ப தின்னாவும் போடக்கூடாது, ரொம்ப மொத்தமாகவும் போடக்கூடாது. திட்டமான அளவில் தட்டினா தான் அதிரசம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், வெந்து வந்துடுது. இன்னும் ஒரு நிமிஷம் வேகட்டும். வெந்துடுது. எடுத்து ஒரு தட்டில் வச்சு ஒரு கிண்ணத்தை போட்டு லேசாக அமுக்கிக்கலாம். அமுக்குனா அதிகப்படியான எண்ணெய் வழிஞ்சிடும். ஒரு துணியை இங்கே மோடு கட்டி வச்சுருக்கேன். எண்ணெய் அதிகப்படியாக இருந்தால் வந்துடும். எண்ணெய் இல்லை, திட்டமாக இருக்குது. எண்ணெய் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் காயட்டும். அதுக்குள்ளே இன்னும் ஒன்று தட்டிக்கலாம். இன்னும் ஒரு அதிரசம் தட்டிக்கலாம். இது போல் பால் கவரு எண்ணெய் கவரில் வச்சு தட்டினா நல்லாயிருக்கும். இல்லை வாழை இலை இருந்தாலும் வாழை இலையில கூட தட்டிக்கலாம். பயமில்லாத போடலாம். பூரிக்கு ஊற்றுற மாதிரி இது போல் மேலேயும் ஊற்றலாம், இப்படி அமுக்கியும் விடலாம். எண்ணெய் காஞ்சதுனால உடனே மேலே எழும்பி வருது பாருங்கள். இப்போ மீடியமில் வச்சுக்கலாம். மீடியமில் வச்சு வந்தால் தான் உள்ளே நல்லா வேகும். எண்ணெய் காயிற வரைக்கும் பெரிய தீயில வச்சுட்டு அப்புறம் சின்னதாக குறைச்சிக்கலாம். வெந்துடுது, எடுத்துடலாம். மீதி மாவும் இது போல் அதிரசம் போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதையும் வச்சு புழிஞ்சிக்கிறேன். ரொம்ப அழுத்தமாக போக வேண்டாம், லேசாக அழுத்தினா போதும். சுவையான வெள்ளை அதிரசம் ரெடி ஆகிடுது. நீங்களும் இது போல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சுவையான அதிரசம் செய்து சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.